ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இஞ்சி, கிராம்பு, எலுமிச்சம்பழம் இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. நோய் இல்லாத மனிதர்களே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இப்போல்லாம் வந்து ஒவ்வொரு நாளும் புது புது நோய் வந்து நமக்கு வந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்மக்கிட்ட இருக்கிற குறைகள் வந்து மற்றவங்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு வந்து நம்ம நினைக்கிறோம். இதை அது தெரிஞ்சதுன்னா மற்றவங்க ஏதாவது தப்பாக நினைப்பாங்க அப்படின்ற அளவுக்கு நம்ம நினைக்கிறோம். இது வந்து எல்லாருக்குமே இருக்கக்கூடியது. ஆனால் அந்த அந்த குறையெல்லாம் போக்குறதுக்கு தான் இந்த வந்து வீட்டு வைத்தியங்க. இதை நீங்கள் எடுத்துக்கிடும் போது, தொடர்ந்து எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு அந்த குறைகள் வந்து நல்ல ஒரு அந்த குறைகள்லாம் நிவர்த்தி ஆகுங்க, நல்லா சரி செஞ்சிடலாம். ஸோ இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு வந்து அது பயனுள்ளதாக இருக்குங்க. வயது வந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை, ஆண்களுக்கு ஆண்மை குறைபாடு, பெண்களுக்கு பெண் மலட்டுத்தன்மை. இந்த பிரச்சனையை ஆண்களும் பெண்களும் டாக்டர்கிட்ட கூட சொல்ல வந்து கூச்சப்படுறாங்க. மற்றவங்ககிட்ட சொல்லும்போது வந்து அவங்களுக்கு வந்து அது ஒரு தாழ்வு மனப்பான்மையை நினைக்கிறாங்க. ஆண்மை குறைபாடு, பெண் மலட்டுத்தன்மை போக்குறதுக்கு இந்த ரெமடியை நீங்கள் எடுத்துக்கிடும் போது அது உங்களுக்கு வந்து நல்ல நிவர்த்தி, அதாவது உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் உண்டாகிறதுக்கு நல்ல ஒரு ரெமடிங்க இந்த ரெமடி. ஆண்கள் எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல் வந்து ஆண்மை பற்றிய பிரச்சனைகளும் சந்தேகங்களும் வர ஆரம்பிக்கும். அவர்களுக்கே உரித்தான ஹார்மோன் உற்பத்தியில் ஏதாவது குறைபாடு இருந்தது அப்படின்னா ஆண்களுக்கு பாலியல் உணர்ச்சி ரொம்ப குறைவாக தான் இருக்கும். தாம்பத்தியத்தில் ஆர்வம் இல்லாமல் இருப்பாங்க. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா சிறுநீரிலேயே விந்து வெளியாகும். இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா தாம்பத்திய உறவுல ஈடுபடுவதற்கு முன்னாடியே விந்து முந்துதல் பிரச்சனை இருக்கும். விந்துவோட தரமும் எண்ணிக்கையும் ரொம்பவே குறைவாக இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை உள்ள ஆண்களுக்கு குழந்தை பாக்கியம் பெறுவதில் கொஞ்சம் தடைகள் வந்து இருக்குங்க. பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிடும் போது அந்த கருப்பை வந்து பலன் இல்லாமல் இருக்கும். தாம்பத்திய உறவுல ஆர்வம் இல்லாமல் இருந்தாலோ அவர்களுக்கும் பெண் மலட்டுத்தன்மை இருக்குங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகளை போக்க நம்ம உடலில் போதுமான அளவு ரத்த உற்பத்தி இருக்கணுங்க. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் சரியான அளவு இருக்கும்போது நிச்சயமாக வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து சரியாயிரும். நம்ம இன்னைக்கு இந்த பார்க்கக்கூடிய இந்த வைத்தியம் ஒரு டைம் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டால் கூட போதும், 80 வயதுலும் 20 வயது ஆற்றல் கிடைக்குங்க. தாம்பத்திய உறவுல சிறப்பாக செயல்பட முடியும். இது எப்படின்னு பார்ப்போங்க. ஒரு இன்ச்சளவு வந்து இஞ்சி எடுத்துக்கோங்க. மேலே உள்ள தோலை நீக்கிட்டு அதை வந்து துருவி இல்லைன்னா இடித்து எடுத்துக்கோங்க. இந்த இஞ்சியில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குதுங்க. குறிப்பாக இஞ்சியை பயன்படுத்தும் போது நம்ம உடலில் வெப்பம் அதிகரிக்கும், அதனால் ரத்தமும் அதிகரிக்கும். ஸோ ஆண்களுக்கு ரத்த ஓட்டம் குறைவாக இருக்கும்போது பிறப்புறுப்புக்கு போகிற அந்த ரத்த ஓட்டம் இல்லை அப்படின்னா விரைப்புத்தன்மை குறைவாக தான் இருக்கும். அதுக்கு இஞ்சியை பயன்படுத்தும் போது ரத்த ஓட்டம் சீராக கிடைக்கும். ஹார்மோன் உற்பத்தியை அதிகரிக்க வைக்குங்க. பாலியல் உணர்வுகளில் ஆர்வத்தை தூண்டும். அதே மாதிரி 2 கிராம்பு எடுத்துக்கோங்க.
கிராம்புலும் பார்த்தீங்க அப்படின்னா யூஜினால் அப்படின்ற மூலப்பொருள் இருக்குது. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பாலியல் உணர்வுகளை தூண்டும். இந்த கிராம்பில் உள்ள காரத்தன்மை பார்த்தீங்க அப்படின்னா தாம்பத்திய உறவுக்கு அதிகமான, அதாவது அவசியமான ஒன்று. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அனைத்தும் அதாவது தாம்பத்திய பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடிய இந்த கிராம்பு ரொம்பவே வந்து பவர்ஃபுல்லானதுங்க. இதை வந்து இடித்து பவுடராக எடுத்துக்கோங்க. இதை ரெண்டையுமே வந்து ஒரு 1.5 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து நல்லா கொதிக்க வைங்க. 1.5 டம்ளர் தண்ணியில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை டம்ளரில் வந்து இதை கொதிக்க வைங்க. இஞ்சி ஒரு இன்ச் அளவு இஞ்சி தோலை உரிச்சிட்டு இது பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து இந்த கிராம்பையும் இடித்து போட்டு நல்லா கொதிக்க வைங்க. அப்புறமா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றி அந்த 1.5 டம்ளர் வந்து ஒரு டம்ளர் ஒரு முக்கால் டம்ளர் ஆகிற வரைக்கும் வந்து நல்லா கொதிக்கட்டும். அடுப்பை வந்து குறைவான தீயில வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லா கொதித்து அந்த மருத்துவத்தன்மைகள்லாம், அந்த இஞ்சியோட மருத்துவத்தன்மை, கிராம்போட மருத்துவத்தன்மைகள் தண்ணியில் இறங்குனதுக்கப்புறம் ஒரு மாதிரி கலர் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக மாறும் தண்ணி கலர்லேருந்து. அதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டி எடுத்தப்புறம் கொஞ்சம் தண்ணி வந்து ஆறுனதுக்கப்புறம் ஒரு அரை லெமன் ஜூஸ் வந்து அதில் விடுங்க. இதை விட்டு நீங்கள் இதை குடிக்கும்போது அதை விட்டு நீங்கள் வந்து குடிக்கலாம். உங்களுக்கு டேஸ்ட்டுக்காக வேண்டிய தேனிலன்னா நாட்டு சக்கரை கலந்துக்கோங்க. இது நம்ம உடலுக்கு ஒரு புத்துணர்ச்சியும் எனர்ஜியும் வந்து தரக்கூடியதுங்க. இந்த ரெமடி உடல் சோர்வை போக்கி உடலை வந்து எப்போதுமே வந்து நல்லா சுறுசுறுப்பாக வச்சுக்கணும். அதாவது உடலை வந்து நல்லா பலப்படுத்தி ஒரு எனர்ஜியோட சிறப்பாக செயல்பட வைக்குங்க. இதை வந்து நீங்கள் குடிக்கும்போது, நீங்கள் தொடர்ந்து குடிக்கும்போது ஆண்மை குறைபாடு, பெண் மலட்டுத்தன்மையை வந்து போகக்கூடியது. இதை குடிக்கிறதுனால இதை வந்து எப்போ குடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாம்பத்திய உறவுல ஈடுபடுறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு அப்புறமா தாம்பத்திய உறவுல ஈடுபடுறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து நீங்கள் இந்த ரெமடியை எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு தாம்பத்திய உறவு சிறப்பானதாக அமையும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.